லோடுக்கு என்ன அப்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுங்க சார். இது என் வண்டி T N zero five C D two zero nine five. வண்டிக்குள்ளதான் load இருக்கு. ஸ்கூல் புக்ஸ் எடுத்துட்டு போறேன். லைசன்ஸ் இருக்கு, யூனிஃபார்ம் இருக்கு, பேட்ச் இருக்கு, ஆர்சி இருக்கு, எல்லாம் கரண்ட்ல இருக்கு. சார் ஏதோ அப்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாரு. அப்ஸ்ட்ரக்ஷன்னா என்னன்னு சொல்லிட்டு சாரை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்க. இதை வந்து நான் கமிஷனர் கிட்டயும் ஐஜி கிட்டயும் ரிப்போர்ட் பண்றேன். Sir, obstruction, what is mean by obstruction?
சொல்றேன் sir.
Tell me. Your name sir?
Jaishankar.
Your name sir?
Jaishankar.
Could you please show your I D card?
Licence கொடுங்க.
Could you please show your I D card?
Licence கொடுங்க.
Could you please show your I D card?
Licence கொடுங்க sir.
You please show me your I D card.
நீங்க licence கொடுங்க.
You show you, you show me your I D card, sir.
licence கொடுங்க. Licence கொடுங்க.
நீங்க ஐடி கார்டு காட்டுங்க.
லைசன்ஸ் கொடுங்க.
நீங்க ஐடி கார்டு காட்டுங்க.
நீங்க லைசன்ஸ் கொடுத்தீங்களா?
நீங்க police தான், நான் எப்படி நம்புறது? நீங்க ஐடி கார்டு காட்டுங்க. நான் காட்டுறேன். லைசன்ஸ் டோருக்கு நான் காட்டுறேன்.
டிரைவர் எப்படி நம்பர்?
தோ இது வந்து என் ஆர்சி, இது என் லைசன்ஸ். நீங்க காட்டுங்க.
லைசன்ஸ் கொடுங்க.
நீங்க காட்டுங்க சார், நான் நம்பணும்ல.
லைசன்ஸ் கொடுத்தீங்களா?
இதான் உங்களுக்கு காட்டுறேன்ல. நீங்க காட்டுங்க, உங்க ஐடியா காட்டுங்க.
கொடுங்க.
உங்க ஐடியா காட்டுங்க சார். நான் ஏன் காட்டணும்? உங்க ஐடியா காட்டுங்க. நான் தான் காட்டிட்டேன்.
போறேன்.
நீங்க போடுங்க சார். நீங்க என்ன case போடுறீங்களோ நான் அப்படியே இதை வந்து சேனல்ல கொடுப்பேன். நீங்க என்ன டீடைல் சொல்லுங்க.
நான் ரெக்கார்டு கேட்கிறேன், கொடுங்க.
இல்ல வந்து ரெக்கார்டு நான் தோ காட்டுறேன். தோ இருக்கு ரெக்கார்டு. தோ சார் கிட்ட தோ ரெக்கார்டு இருக்கு.
அந்த case போடல சார்.
நீங்க உங்க ஐடி காட்டுங்க, நான் உங்க ஐடி காட்டுங்க, நான் தரேன்.
ரெக்கார்டு ஆடுங்க.
உங்க ஐடி தோ இருக்கு சார்.
என் ஐடி கேட்கறதுக்கு உங்களுக்கு அதிகம் கிடையாது.
எனக்கு இருக்கு. As a public I have all rights.
கொடுங்க.
As a public I have all rights.
Right sir, கொடுங்க.
ஆமா, நீங்க காட்டுங்கன்றேன்.
லைசன்ஸ் கிடையாது. லைசன்ஸ்
நீங்க police நான் எப்படி நம்புறது? நீங்க காட்டுங்க.
கேட்கிறேன்.
நீங்க காட்டுங்க சார்.
நம்ப வேணாம், case போட்டு கொடுங்க. நம்ப வேணாம்.
சார் நான் கட் பண்ண முடியாது சார். நான் இதை ரிப்போர்ட் பண்ணுவேன். என்ன க- என்ன அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு சொல்லுங்க. Let me, நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. என்ன அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு? இங்க பாருங்க. Valid R C, valid licence, valid insurance, load school book, load school book. அதுதான் கேளு. எதுக்கு போ- எதுக்கு இப்ப ஐநூறு ரூபாய் போடணுமாமே? இப்ப எது ஐநூறு ரூபாய் போடணுமாமே? எதுக்கு போடணுமா? எதுக்கு ஐநூறு ரூபாய் போடணுமா? ஏன் என்ன காசு நான் மரத்துல காய்க்குது எனக்கு? நான் சொல்றேன், பொறுமையா சொல்றேன் சார். நான் எந்த லோடும் வயலேஷன் பண்ணல சார். இல்ல அப்ஸ்ட்ரக்ஷன் ஐநூறு ரூபாய்.